ஹாய் அ இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்க ஆ ஆ சாரை பார்க்க வந்தேன் வாங்க ஆ அக்கா ஒரு டீ அப்படின்னா ஒரு டீ குடிச்சிட்டு சாரை பார்க்கலாம் இல்ல வாங்க உட்காருங்க இதான் பெல்தாசன் இவர் அட்வகேட் ரோனி நம்மளோட லீகல் விஷயத்தெல்லாம் பார்த்துக்குறாரு ஆ சார் நீங்க ரொம்ப ஹாப்பியா தானே இருக்கீங்க பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க அப்புறம் என்ன கவலை சும்மா அப்படியே படுத்தா போதும்ல என்ன சார் புரிஞ்சுச்சு இவங்க உங்களை நல்லா பாத்துக்கிறாங்கல்ல அவர் என்ன சொல்றாருன்னு புரியலையே அது இப்போ உங்களை பார்த்த உடனே பழைய ஞாபகம் ஏதாவது வந்திருக்கும் அப்படிதானுங்க அதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரியே நான் ரெடி பண்ணியிருக்கேன் சார் எல்லாமே செலினுக்கு வந்து சேரும் ஐயோ என்னாச்சு அங்கிள் ம்